+2 தேர்வு முடிவுகள் வந்துவிட்டன. இனி கல்லூரியில் சேருவதற்கான கட் ஆஃப் மார்க்கை பற்றி தான் பேச்சு. பொறியியல் கல்லூரிக்கான கட் ஆஃப் எண் எவ்வளவு என்பதை பார்ப்போம். 12th தேர்வுக்கான முடிவு 8ஆம் தேதி வெளியானது. இந்த நிலையில் பொறியியல் கல்லூரி, அதாவது பிஇ சேருவதற்கான கட் ஆஃப் மார்க் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உயரும் என்பது கண்டிப்பாக தெரிய வருகிறது. 190 மார்க் எடுத்தவர்களுக்கு 1 முதல் 1.5 மார்க் வரை உயரலாம். 180 மார்க் எடுத்தவர்களுக்கு 2 முதல் 2.5% மார்க் வரை உயரலாம். 170க்கு 3.5 முதல் 4 மார்க் வரை உயரலாம். 160க்கு 4 முதல் 4.5 மார்க் வரை உயரலாம். 150க்கு 6 முதல் 7 மார்க்கும், 140க்கு 7 முதல் 8 மார்க்கும், 120க்கு 10 மார்க்குக்கு மேல் உயர வாய்ப்புண்டு. எனவே பொறியியல் கல்லூரிக்கான கட் ஆஃப் உயர வாய்ப்பு அதிகம் உள்ளது. மாணவர்கள் தங்களுடைய கட் ஆஃப் எண்ணை பொறுத்து கல்லூரியில் சேரலாம்.